என்னை போன்ற ஆசிரியர் பெருமக்கள், விருதாளர்கள் அனைவருக்கும் ஆசிரியர் தின வாழ்த்துக்களை தெரிவித்து அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியர் பணி தான் இருக்கிறதே ரொம்ப கடுமையான பணின்றது என்னோட கருத்து. ஏன்னா ஒவ்வொரு மாணவர்களும் ஒரு ஒரு பருவத்தில் அவங்களுக்கு விருப்பமான முறையில் வளர்ந்துக்கிட்டு வருவாங்க. எல்லாரும் ஒரே துறையை தேர்ந்தெடுப்பாங்கன்னா கிடையாது, பலரும் பலர் துறையை தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி பலர் துறையை தேர்ந்தெடுத்துட்டு பின்னால் அவங்க ஒரு ஆசிரியராக நம்ம அப்போ சொல்கிறதெல்லாம் எதுவுமே அவங்க காதில் வாங்க மாட்டாங்க. விளையாட்டு பிள்ளைகளாகவே இப்போ இருக்கிற, அதுவும் இந்த கொரோனா காலத்துக்கு பிறகு இருக்கிற பிள்ளைகள் முழுமையாகவே விளையாட்டு பிள்ளைகளாக இருக்காங்க. எவ்வளவு சொன்னாலும் அதை விளையாட்டுத்தனமாக எடுத்துக்கிட்டு அப்படியே போகிற போக்கில் விட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. அவங்கள நம்ம ஒரு வழிமுறைக்கு கொண்டு வர்றதுன்றது ரொம்ப கடினம். அது இல்லாமல் நம்ம சொல்கிறது எதுவுமே இப்போ சின்ன பிள்ளைங்கன்றதுனால எதுவுமே காதில் வாங்கிக்கவும் மாட்டாங்க. அது எப்போ அவங்களுக்கு புரியும்னா, ஒரு பள்ளியில் படிச்சுட்டு ஒரு கல்லூரியில் படிச்சுட்டு ஏதோ ஒரு துறையில் போயிட்டு திருப்பி ஒரு ஆசிரியர் துறைக்கு வரணும்னு நினச்சி ஒரு ஆசிரியராக அதே பள்ளியோ கல்லூரியோ போய் உட்கார்றான் பாருங்க. அப்போ தான் ஐயோயோ அப்பயே சொன்னாங்களே நம்மளோட ஆசிரியர்கள், நம்ம எதுவுமே காதுலயே வாங்கலையே, இவ்வளவு கஷ்டமாக இந்த ஒரு ஆசிரியர் பணி. நம்ம ஒரு இப்போதான் வந்து அதாவது அது வரைக்கும் பொறுப்பே இல்லாமல் இருந்தவன் அந்த ஒரு நிமிடத்துலேருந்து நம்ம இனிமேல் பொறுப்பாக இருக்கணும். எப்படி சின்ன வயசுல நம்ம சொன்னதை எதையுமே காதில் வாங்கலை, இப்போ ஒரு பதவிக்கு வந்ததும் அவனுக்கு இப்போதான் தோணுது. அப்போது ஆசிரியர்ன்றவங்க தான் இந்த உலகத்தை வழி நடத்துறதுக்கு கடவுளால் படைக்கப்பட்டவர்கள். அவங்க நினச்சா ஒரு பிள்ளைய உச்சாரத்தில் உட்கார வைக்க முடியும். ஒரு பிள்ளைய பெரும்பாலான ஆசிரியர்கள் எந்த பிள்ளைகளும் அடிமட்டமாக ஆக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அப்படி நினைக்கிறவங்க ஆசிரியர் தொழிலில் இருக்கவே முடியாது. எல்லா மாணவர்களை வழிகாட்டியாகவும் ஆசிரியர்கள் தான் இருப்பாங்க. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, நானும் ஒரு ஏழ்மை குடும்பத்துலேருந்து பிறந்த பெண்ணு தான். பள்ளி கல்லூரிகள் எல்லாமே படிச்சுட்டு வந்துட்டேன். ஆனாலும் சின்ன பிள்ளைகள் எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி சின்ன பிள்ளைகள் தான். ஆனால் நான் எந்த கல்லூரியில் படிச்சனோ இப்போ அதே கல்லூரியில் பேராசிரியராக போய் உட்காந்துட்ருக்கேன். அப்போ தான் எனக்கு தோணுது, இந்த பிள்ளைகள்லாம் பார்க்கும்போது நம்மளும் இது மாதிரி தானே பண்ணியிருப்போம், நம்ம பண்ணும்போது இந்த மாதிரி தானே ஆசிரியர்கள் சொல்லியிருப்பாங்க. இனி ஒருபோதும் அந்த மாதிரி செய்யவே கூடாது. பெரும்பாலுமே பிள்ளைகளை அன்பாக பாசமாக நம்ம பிள்ளைகள் மாதிரி தான் பார்ப்போம். அந்த மாதிரி பார்த்து வளர்த்து எடுத்தோம்னா எதிர்கால ஒரு நல்ல இளைஞர்களை, நல்ல மாணவர்களை, நல்ல பல துறையில் வெற்றி பெற போகிற பிள்ளைகளை நம்ம உருவாக்க முடியும். இந்த இராணுவ வீரர்கள் கொண்டாடுற இந்த ஆசிரியர் தினத்துக்கு மக்களுக்காகவே அவரோட உயிர் மூச்சு எல்லாமே மக்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களோட அண்ணன் வைத்தியநாதன் நான் அவங்க தலைமையில் நம்ம இந்த நிகழ்ச்சியை கொண்டாடி இருக்கோம். அண்ணனும் அண்ணியாரும் மக்கள்ன்றதே அவங்க அரசியலில் இருக்கிறது ஒரு பாதி தான், முழுமையான செயலை அவங்க மக்களுக்கு சேவை செய்து தான். இந்த தருணத்தில் உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கௌரி மேடம், துணை இயக்குனர், பள்ளி கல்லூரியை வழி நடத்துறதுன்றது ரொம்ப கஷ்டம். அதுவும் பிள்ளைகள், குட்டி பிள்ளைகளாக இருக்கிறவங்கள ரொம்ப வழி நடத்தணும். இத்தனை பள்ளிகளில் ஆசிரியராக பணிபுரிந்து இப்போ ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்காங்க. அவர்களுக்கும் இந்த ஆசிரியர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு என்னுடைய சார்பாக என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமாக மோகன் ஐயா பார்க்கறதுக்கு தான் கொஞ்சம் வயசு அதிகமாக தெரியும் ஐயாவுக்கு. சின்ன பிள்ளை, நான் கூட அந்த அளவுக்குலாம் ஓட மாட்டேங்க. ஏன்னா நான் அந்த விருது நிகழ்ச்சியிலே பார்த்துட்டேன். சுற்றி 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 எல்லாருமே இந்த ஒருங்கிணைப்புன்றது ஒரு சரியாக நடந்துட்டோம்னா அந்த விழா முற்றிலும் வெற்றி தாங்க. அந்த ஒருங்கிணைப்பை மோகன் ஐயாவை தவிர வேறு யாரும் சிறப்பாக செய்ய முடியாது என்னை பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரி ஒரு அருமையான, அதுவும் இவ்வளோ பெரிய என்னோட இங்கே இருக்கிறவங்க பெரும்பாலுமே என்னோட வயது பெரியவர்கள் தான். எனக்கு கூட ஆசிரியராக கூட இருப்ப அந்த வயது தான். உங்களுக்கு உங்களோட நானும் ஒரு ஆசிரியராக இருந்து இந்த விழாவில் கலந்துக்கிட்டதுக்கு, இந்த மாதிரியான ஒரு அரிய வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு மோகன் ஐயா அவர்களுக்கும் என்னோட குடும்பமாக இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் உறவுகளுக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் ரேகா. நன்றி.